இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாள் நம் ஒவ்வொருவருக்கும் மகிழ்ச்சியான நாள். இந்த நாளில் சில நபர்களை பாராட்டிவிட்டு இந்த மறையுரையை நான் ஆரம்பிக்க விரும்புகின்றேன். முதலாவதாக நம்முடைய புதிய அருட்தந்தை ஜே டேனியல் அவர்கள் நம்முடைய உயிர்த்த ஆண்டவருடைய இந்த மகிமையான நாளிலும் நம்முடைய வியாகுல தாயினுடைய இந்த ஆலயத்திலும் தன்னுடைய முதல் நன்றி திருப்பலியை நிறைவேற்றி கொண்டிருக்கிறார். எனவே அவருக்கு நாம் அனைவரும் கரங்கள் தட்டி நம்முடைய பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்வோம். அடுத்ததாக நம்முடைய பங்கு தந்தை, அவரை கண்டு எனக்கு ஆச்சரியமும் வியப்பும் அடிக்கடி ஏற்பட்டு கொண்டே இருக்கும். ஏனென்றால் அவர் எந்தெந்த பங்கிலெல்லாம் இருக்கிறாரோ அங்கு புதிய குருக்களாகிற ஒவ்வொருவருக்கும் நான் அனைத்தையும் செய்வேன். எங்க ஊர்ல பஞ்சம்பட்டியில அவர் பங்கு தந்தையா இருந்த பொழுது என்னுடைய தோழமை குருக்கள் புதிய குருக்களாக பங்கிற்கு வந்த பொழுது நான் பார்த்து கொள்ளுகிறேன் என்று மனதார செலவு செய்வார், ஒரு காணிக்கையாக செய்வார். இது கடவுளுடைய ஊழியருக்கு செய்வது என்று. எனவே நம்முடைய பங்கு தந்தை அருட்தந்தை வி செல்வராஜ் அடிகளார் அவர்களுக்கு நம்முடைய பாராட்டுக்களை கரங்கள் தட்டி தெரிவித்துக் கொள்வோம். மூன்றாவதாக நம்முடைய மறை மாவட்டத்திற்காக அருட்தந்தை ஜே டேனியலோடு சேர்ந்து 3 அருட்தந்தையர்கள், அருட்தந்தை போஸ்கோ, அருட்தந்தை அமல்ராஜ், அருட்தந்தை மில்டன், இவர்கள் தங்களுடைய வாழ்வை அர்ப்பணித்திருக்கிறார்கள். ஆண்டவர் இயேசு அவர்களை அபிஷேகம் செய்திருக்கிறார். அவர்கள் நம்முடைய பங்கிற்கு வருகை தந்திருக்கிறார்கள். அவர்களுக்கும் நம்முடைய பாராட்டுகளை நாம் தெரிவித்துக் கொள்வோம். அடுத்ததாக மேட்டுப்பட்டி இறை சமூகம், நீங்கள் ஒவ்வொருவரும் நம்முடைய அருட்தந்தை டேனியல் அவர்களுக்கு நிறைய நன்கொடைகளை கொடுத்திருக்கிறீர்கள். நான் சாப்பிட வர்றப்பெல்லாம் கவனிச்சிருக்கிறேன், இங்க இருக்கிற அருட்சகோதரிகள் இந்த குடும்பத்தினர் டேனியலுக்காக இந்த நன்கொடையை கொடுங்கள் என்று நிறைய பேர் கொடுத்திருக்கிறீர்கள். அவர் இந்த பங்கை சாராதவராக இருந்தாலும் நம்முடைய பங்கில் வந்து களப்பணி ஆற்றினார் என்பதற்காக ஒரு கடவுளுடைய ஊழியருக்கு செய்திருக்கிறீர்கள். எனவே உங்கள் ஒவ்வொருவருக்கும் அந்த பாராட்டுக்களை நாம் தெரிவித்துக் கொள்கின்றோம். எனவே கரங்கள் தட்டி ஒருவர் ஒருவருக்கு பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்வோம்.
அன்பானவர்களே, கிறிஸ்துவோடு சிலுவையில் அப்படிங்கிற விருது வாக்கோடு அருட்தந்தை டேனியல் அவர்கள் தன்னுடைய குருத்துவ வாழ்வில் அடியெடுத்து வைத்திருக்கின்றார். நீங்க டைட்டானிக் படம் பார்த்திருப்பீங்க. டைட்டானிக் கப்பலை பற்றி உங்களுக்கெல்லாம் தெரியும். ஏப்ரல் 14ஆம் நாள் 1912ஆம் நாள் இந்த டைட்டானிக் கப்பல் மிகப்பெரிய அழிவை சந்தித்தது. ஆனால் ஒரு ஆச்சரியமான விஷயம், அந்த டைட்டானிக் படத்துல ஒரு கத்தோலிக்க குருவானவரை பற்றி ஒரு 2 நிமிட காட்சி இருக்கிறது. அதில் அந்த குருவானவர் இங்கிலாந்து நாட்டை சார்ந்தவர், தன்னுடைய சகோதரர் வில்லியம் அவருடைய திருமணத்திற்காக அவர் பயணித்து கொண்டிருக்கிறார். அப்பதான் அந்த டைட்டானிக் கப்பல் முறிகிறது. அந்த நேரத்தில் அந்த டைட்டானிக் கப்பல்ல மக்கள் எல்லாம் உயிருக்கு பயந்து ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். இந்த குருவானவர் தன்னுடைய அன்றாட குருத்துவ ஜபமான பிரிவியரியும் அதே மாதிரி திருவெளிப்பாட்டு நூல் 21வது அதிகாரம் 4வது வசனத்தை அங்க இருக்கிற கத்தோலிக்க மக்கள், பிற சபையை சார்ந்த புரொட்டஸ்டாண்ட் மக்கள், யூத மக்கள் இவர்களையெல்லாம் கூட்டி வைத்து அவர்களுக்கு இந்த இறை வார்த்தையை சொல்லிக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய கண்ணீரெல்லாம் துடைக்கப்படுகிறது, உங்களுடைய துயரமெல்லாம் மாற்றப்படுகிறது, இனிமேல் சாவு இல்லை என்ற அந்த வசனத்தை சாவை எதிர்நோக்கி இருக்கிற நேரத்தில் ஜெபித்துக் கொண்டிருக்கிறார். இது உண்மையிலேயே ஒரு காட்சிக்காக வைத்தார்களா, அது உண்மையிலேயே அங்கு ஒரு குருவானவர் இருந்தாரா என்று கூகுளில் போய் நான் தேடி பார்த்தேன். அப்பதான் தெரிந்தது, உண்மையிலேயே ஒரு குருவானவர் அந்த கப்பலில் இறந்திருக்கிறார். அவர் இங்கிலாந்து நாட்டை சார்ந்த ஃபாதர் தாமஸ் பைல்ஸ் அப்படிங்கிற ஒரு குருவானவர். அவர் அன்றைய தினம் காலையில் அந்த கப்பல் உடைவதற்கு முன்பாக திருப்பலியை நிறைவேற்றுகிறார். அந்த கப்பல் உடைகிற நேரத்தில் மக்கள் எல்லாம் அலறி அடித்து கொண்டு ஓடுகிறார்கள். அப்ப ஒரு குருவானவர் இருக்கிறப்ப அவருக்கு எப்பயுமே ஒரு தனி மரியாதை இருக்கும். அதனால அந்த தப்பித்து போகிற அந்த லைஃப் போட் ஒரு தடவை ஒரு இடம் இருக்குது, நிறைய மக்கள் போட்டி போட்டு கொண்டு இருக்கிறார்கள். கிறிஸ்துவ மக்கள் சொல்கிறார்கள், ஃபாதர் நீங்க வாங்க, நீங்க நிறைய பேருக்கு பணி செய்யணும், முதல்ல லைஃப் போட்ல ஏறுங்கன்னு. அவர் இல்ல நான் ஏற மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கிற பெண்களையும் குழந்தைகளையும் அந்த லைஃப் போட்ல ஏற்றுகிறார். கடைசியா ஒரு லைஃப் போட் இருக்குது. அப்பையும் அவருக்கு ஒரு இடத்தை அங்க இருக்கிற கேப்டன் மற்றவங்க எல்லாம் சொல்றாங்க, ஃபாதர் நீங்க போங்க அப்படின்னு சொல்லி. இல்ல, நான் இந்த மக்களுக்கு இறுதி நேரத்தில் நம்பிக்கையும் கடவுளுடைய செய்தியையும் இந்த ஆன்மாக்களை காப்பாற்றுகின்ற வேலையும் நான் செய்வேன் என்று அந்த கப்பலிலேயே தங்கி விடுகிறார். எனவேதான் அவர் அந்த உயிருக்கு போராடி கொண்டிருந்த அனைத்து மக்களையும் திரட்டி ஜெபமாலையை கையில் எடுத்துக்கொண்டு புரொட்டஸ்டாண்ட் மக்கள் எல்லாம் அவரை சூழ்ந்து நிற்கிறார்கள். அவர் ஜெபமாலை ஜெபித்து கொண்டு கடவுளுடைய அந்த திருவருட்சாதனங்களை நிறைவேற்றி கொண்டு பாவ மன்னிப்பு கொடுத்து கொண்டு யூத மக்களுக்கும் பிற சபைய அந்த சபையினருக்கும் நம்முடைய கத்தோலிக்க கிறிஸ்தவர்களுக்கும் திருவருட்சாதனங்களை நிறைவேற்றினார் என்று வாழ்க்கை குறிப்பில் கூறப்பட்டிருக்கிறது. அதோடு அவர் இறந்து போனார். அந்த கப்பலோடு கப்பலாக அவரும் மடிந்து போனார், உடைந்து போனார் என்று வரலாறு சொல்லுகிறது. நீங்க வேணா கூகுளில் போய் டைட்டானிக் கப்பல்ல இருந்த கத்தோலிக்க கிறிஸ்துவ குருவானவரை பற்றி தேடி பாருங்க, அங்க இந்த செய்தி இருக்கிறது. அன்பானவர்களே, யோசித்து பாருங்க, குருத்துவம் என்பது எவ்வளவு அழகானது, குருத்துவம் என்பது எவ்வளவு தூரம் இறுதி வரை போராடுகின்ற ஒரு குணத்தை கொண்ட குருக்களாக இருக்கிறார்கள். அல்லது ஆண்டவர் இயேசுடைய அந்த சிலுவை மீட்பை தான் செத்தாலும் பரவாயில்லை, தன்னோடு இருக்கிற மனிதர்கள் அதை உணர வேண்டும், வாழ்வாக்க வேண்டும். நான் இந்த மக்களுக்காக கடவுளுடைய பணியாளனாக இருக்கிறேன், இந்த மக்கள் எல்லாம் கடவுளுடைய பிள்ளைகளாக, மகனாக, மகளாக இருக்கிறார்கள், எனவே நான் என் மக்களுக்காக கிறிஸ்துவை முன்னிலைப்படுத்தி வாழுவேன் என்று அவர் வாழ்ந்திருக்கிறார். இன்றைக்கு பாருங்க, நம்முடைய புதிய குரு அருட்தந்தை டேனியல் அவர்களும் கிறிஸ்துவோடு சிலுவையில் என்ற விருது வாக்கோடு நின்று கொண்டிருக்கிறார். நான் இங்கே அடிக்கடி திருப்பலிக்கு வர்றப்ப, டேபிளில் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறப்ப இங்கே இருக்கிற அனைத்து குருக்கள் சகோதரர்கள்ட்டெல்லாம் ரொம்ப கேலியும் கிண்டலாக பேசி கொண்டிருப்போம். ஏன்னா டேனியல் வந்து ரொம்ப சாப்பிடாத மாதிரி இருப்பார். அதனால் இங்கே இருக்கிற சகோதரர்கள் அஜித்து, அதுக்கப்புறம் ஜஸ்டின், இவங்கெல்லாம் அவரை தனியாக கவனிச்சுக்குவாங்க. அதெல்லாம் நம்ம சின்ன சாமியார் ரொம்ப தனியாக அவரை கவனிச்சுக்குவார். நல்லா சாப்பிடணும் டேனியல், உடம்பை தேத்தணும் அப்படின்னு. நான் கூட சொல்லுவேன், ஆமாம் டேனியல், நிறைய அடி வாங்க வேண்டியிருக்கு, உடம்புல தெம்பு வேணும். சாமியாரான கட்டாய மக்கள்கிட்ட வார்த்தைகளினாலும் பார்வையினாலும் அல்லது உடல் அளவிலும் அடி வாங்கணும். அப்போ அடி வாங்குறதுக்கு நல்லா தேர்ந்து ஒரு நல்ல சாமியாராக வரணும் டேனியல் அப்படின்னு அவர் ரொம்ப சாதுவாக சிரிச்சுக்குவார். உண்மையிலே அதுதான் இன்றைய காலத்தில் குருத்துவம் என்பது சவாலானது. யாரும் உடனே குருக்களை நம்ப போறதில்லை. விமர்சன பார்வையோடு தான் ஒவ்வொரு குருவானவரையும் கத்தோலிக்க கிறிஸ்துவ மக்கள் அணுகுகிறார்கள். அப்படின்னா ரொம்ப தைரியமா மனதிடத்தோடு உடல் வலுவோடு ஆண்டவருடைய அந்த ஆன்மீக பலத்தை பெற்றவராக இருக்க வேண்டும். கடைசியில் பார்த்தா அவருடைய விருது வாக்கே அதுதான், கிறிஸ்துவோடு சிலுவையில். இதை வார்த்தைக்கு வார்த்தை எடுத்து பார்த்தோம்னாக்க அவரை சிலுவையில் அறையணும், அப்படிதான் அர்த்தம். இயேசுவை எப்படி அரைஞ்சாங்களோ அது மாதிரி ஆணி எடுத்து அறையணும். லிட்ரலாக பார்த்தா, ஆன்மீக பார்வையில் பார்த்தா விவிலியத்தில் நிறைய இதற்கு அர்த்தங்கள் இருக்கிறது. ஒன்று, இன்றைக்கு வாசித்த நற்செய்தி வாசகம், லூக்கா எழுதிய நற்செய்தி 9வது அதிகாரம் 22-25 வசனங்கள்ல சிலுவையை தூக்கி கொண்டு, எப்படின்னா தன்னலம் துறந்து தன்னுடைய சிலுவையை தூக்கி கொண்டு வருகிறவர் மட்டுமே இயேசுடைய சீடராக இருக்க முடியும். இன்னைக்கு டேனியல் பாருங்க, அனைத்தையும் விட்டுவிட்டு, இந்த உலக வாழ்வை விட்டுவிட்டு, அவருடைய இன்பங்களை எல்லாம் விட்டுவிட்டு, நான் ஆண்டவர் இயேசுவுக்காக என்னுடைய தன்னலத்தை துறந்து இயேசுவுக்காக நான் நிற்பேன் என்று இன்றைய நாளில் நிற்கிறார். உண்மையிலேயே டேனியலை பார்க்கிறப்ப எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. அவர் எனக்கிட்ட பிடிச்ச வார்த்தை என்னன்னா, டேனியல் செம அப்படின்னு சொன்னால் அவர் ரொம்ப மகிழ்ச்சி அடைவார். நான் செம அப்படின்னு சொன்னால் எங்க இருந்து இந்த வார்த்தையை கற்றுக்கிட்டீங்க ஃபாதர் அப்படிங்குவார். எல்லாம் சினிமாவில் இருந்தான் டேனியல் அப்படிங்கிறார். அதனால டேனியல், நீ உண்மையிலேயே சூப்பர். இன்றைக்கு ஆண்டவருடைய பாதத்தில் நிற்கிறாய். இந்த குருத்துவ வாழ்வு அழகானது. இறை மக்களுக்காக பணியாற்றுகிற இதைவிட உன்னதமான ஒரு வாழ்வு வேற எதுவுமே இருக்க முடியாது. எனவே தன்னலத்தை துறந்து இயேசுவை உடலில் தாங்கி வாழ்வாக்குகிற வாழ்வு. எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகம் 12வது அதிகாரம் 2வது வசனம் சொல்லுகிறது, இழிவையும் பொருட்படுத்தாமல் ஆண்டவர் இயேசு சிலுவையை ஏற்றுக்கொண்டார் என்று. குருத்துவ வாழ்க்கையில வருகிற இழி பேச்சுக்கள் அல்லது பிற மனிதர்கள் நம்மை விமர்சனப்படுத்துகிற பொழுது அல்லது பிற மனிதர்கள் இல்லாதது பொல்லாததை எல்லாம் சொல்லும் பொழுது அனைத்தையும் தாங்கிக் கொள்ளுகிற, அதுதான் கிறிஸ்துவோடு சிலுவையில் என்ற இரண்டாவது ஆன்மீக செய்தியை விவிலிய வசனம் சொல்லுகிறது. மூன்றாவதாக கலாத்தியருக்கு எழுதிய திருமுகம் 2வது அதிகாரம் 20வது வசனம். அவர் எடுத்திருக்கிறது 2வது அதிகாரம் 19வது வசனத்தில் தான் இந்த கிறிஸ்துவோடு சிலுவையில் அப்படிங்கிற விருது வாக்கு. அந்த 20வது வசனம் சொல்லுகிறது, நான் வாழவில்லை, என்னில் ஆண்டவர் இயேசு வாழுகிறார் என்று திருத்தூதர் பவுலடியார் கூறுகிறார். எனவே கிறிஸ்துவோடு சிலுவையில்னா இயேசுவையே வாழ்வாக்குவது. அந்த இயேசுவையே வாழ்வாக்குவதுனா என்ன? அவர் கொடுத்த மீட்பு. இந்த உடம்புல பாவங்களும் அல்லது இந்த உலகத்தில் உள்ள கடவுளுக்கு எதிரான காரியங்களை நாம் வாழ்வாக்குவதை விட்டுவிட்டு ஆண்டவருடைய மீட்பை, சிலுவையில் அவர் கொடுத்த அந்த மீட்பை வாழ்வாக்குவது என்ற விருது வாக்கோடு அவர் அந்த புனித பவுலடியாருடைய அந்த சிந்தனையை இந்த மோட்டோவில் அல்லது இந்த விருது வாக்கில் அவர் கொண்டிருக்கிறார். அடுத்ததாக கொரிந்தியருக்கு எழுதிய 2வது திருமுகம் 5வது அதிகாரம் 17வது வசனம் சொல்லுகிறது, கிறிஸ்துவோடு சிலுவை அப்படிங்கிற அர்த்தம் என்னன்னாக்க, அவரோடு இணைந்திருக்கிற பொழுது நாம் புதிதாக படைக்கப்படுகிறோம்.
டேனியல் என்பவர் NGO காலனியில் பிறந்தவர், அல்லது அவருக்கு இந்தந்த குணங்கள்லாம் இருக்குது, அல்லது அவர் பயப்படுவார், அல்லது அவர் ரொம்ப கூச்ச சுபாவம் உள்ளவர், இதெல்லாம் இல்லை. இனிமேல் அவர் புது படைப்பாக கிறிஸ்துவை தாங்கி நம் முன்னால் நிற்கிறார். அவர் கிறிஸ்துவின் ஊழியராக நிற்கிறார், கிறிஸ்துவின் சீடராக நிற்கிறார். அந்த தைரியத்தோடு ஆண்டவருடைய மீட்பை ஒரு புது படைப்பாக வாழப்போகிறார். அவருடைய அந்த வாழ்வை நாமும் கண்டு அதே கிறிஸ்துவை நாமும் வாழ்வாக்க வேண்டும், நாமும் புது படைப்பாக மாற வேண்டும் என்று நமக்கு முன்னால் அவர் நிற்கிறார். இறுதியாக ரோமையருக்கு எழுதப்பட்ட திருமுகம் 6வது அதிகாரம் 4வது வசனத்தில் திருத்தூதர் பவுலடியார் கூறுகிறார், நாமும் புது வாழ்வு பெற்றவர்களாய் வாழும்படி ஆண்டவர் இயேசுவோடு இந்த சிலுவையில் மரித்திருக்கின்றோம். எனவே இந்த விருது வாக்கு ரொம்ப ஆழமானது. இறைவனுடைய வாழ்வை வாழ்வாக்குகிற அந்த விருது வாக்கோடு நம்மிடையே நிற்கிற அருட்தந்தை டேனியலை நான் மனதார பாராட்டுகின்றேன், வாழ்த்துகின்றேன். அவருடைய குருத்துவ வாழ்வு மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி வாழ்த்துகின்றேன். ஆனால் நம்முடைய அன்றாட வாழ்க்கை சூழ்நிலை இப்படிப்பட்ட ஒரு நிலையில் இருக்குமா அப்படின்னு நாம கேட்டு பார்த்தோம்னா, ஆண்டவர் இயேசுவே சொல்றாரு, எப்படி தன்னுடைய திருத்தூதர்களை இந்த மண்ணுலகிற்கு அனுப்புகிறார் என்றால், மத்தேயு எழுதிய நற்செய்தி 10வது அதிகாரம் 16, 17 வசனங்களில் சொல்லுகிறார், இதோ ஓநாய்களிடையே ஆட்டுக்குட்டிகளைப் போல உங்களை நான் அனுப்புகிறேன் என்று. இந்த உலகத்தில் ஓநாய்களும் அல்லது பலவிதமான விலங்குகளும் நடமாடுகிற இடமாகத்தான் இந்த உலகம் இருக்கிறது. ஒரு குருவானவர் ஒரு ஆட்டுக்குட்டியை போல சாந்தமாக ஆண்டவருடைய பெயரால் இந்த மண்ணுலகில் பணியாற்ற வருகிறார். இது ஏதோ ஆண்டவர் இயேசுதான் சொன்னாரான்னு பார்த்தா இல்லை. நீங்க நிறைய கவிஞர்களை எல்லாம் எடுத்து பார்த்தோம்னா உலகம் என்பது அதிபயங்கர காடு அப்படின்னு சொல்லுகிறார்கள். என்னன்னா காங்கிரீட் கட்டடங்களினால் நிரப்பப்பட்ட காடு. இந்த காட்டுக்குள் சிங்கங்களும் புலிகளும் ஓநாய்களும் நரிகளும் உளவாடி கொண்டிருக்கிறது. ஏதோ மனிதர்கள் தனித்தனியாக அல்ல, தங்களுடைய மனதிற்குள்ளேயே அல்லது நம்ம மனதுக்குள்ளேயே நிறைய நேரம், சில நேரம் சிங்கமாக இருப்போம், சில நேரம் புலியாக இருப்போம், சில நேரம் ஓநாயாக இருப்போம், சில நேரம் அடுத்த மனிதர்களை வீழ்த்துகிற கடினமான விலங்குகளாக இருப்போம் என்று கவிஞர்கள் எல்லாம் சொல்லுகிறார்கள். ஏதோ கவிஞர்கள் தான் சொன்னார்கள்னா, சினிமா டயலாக்கை பார்த்துருக்கீங்களா? அதுவும் இந்த சிவாஜி படம் வந்தப்பெல்லாம் சிங்கம் சிங்கிளாக தான் வரும். மனுஷனை மனுஷனை யாரும் சொல்றது இல்லை, சிங்கமாகவும் நாயாகவும் நரியாகவும் மனிதர்கள் தங்களையே உருவகப்படுத்திக் கொள்ளுகிறார்கள். அப்ப உலகம் என்பது கடினமானது. இந்த மனிதர்கள் எந்த நேரம் எப்படி இருப்பார்கள் என்பது யாருக்கும் தெரியாது. அதனாலதான் ஆண்டவர் இயேசு தன்னுடைய திருத்தூதர்களை அனுப்புகிற பொழுது, ஓநாய்களிடையே ஆட்டுக்குட்டிகளைப் போல உங்களை நான் அனுப்புகிறேன் என்று சொல்லி ஆண்டவர் இயேசு தன்னுடைய குருக்களை அனுப்புகிறார். இன்றைய நாளில் நம்முடைய அருட்தந்தை டேனியலையும் ஆண்டவர் இயேசு அதுதான் சொல்லி அனுப்புகிறார். ஆனால் நம்முடைய பங்கு தந்தை அருட்தந்தை வி செல்வராஜ் சொல்லுவார், நம்முடைய டேனியல்ல விசுவாசம் சாமியாரை பார்க்கலாம். நம்முடைய மறை மாவட்டத்தில் அருட்தந்தை விசுவாசம்னு எங்கள் ஊர்லெல்லாம் பணியாற்றி இருக்கிறார். எங்கள் ஊரில் நிறைய பேரை அவர் மிலிட்ரிக்கெல்லாம் அனுப்பிச்சிருக்கிறார். அவர்கிட்ட போய் யாராவது கஷ்டம் சாமி அப்படின்னா உண்டியல் சாவியை கொடுத்து போ, எடுத்துட்டு போய் இந்த நாளில் நீ நல்லா இரு அப்படின்னு சொல்லி நிறைய பேரை அவர் அப்படி அனுப்புவார். அல்லது கல்யாணம் முடிக்க வழியே இல்லைன்னா அவரே தாலியை வாங்கி கொடுத்து அவரே சீர் வரிசையெல்லாம் கொடுத்து நல்லா வாழுங்க அப்படிங்கிற ஒரு நிலையில் இருக்கக்கூடிய உன்னதமான குரு. அவரை போலவே டேனியல் இருக்கிறார் அப்படின்னு சொல்லி நம்முடைய பங்கு தந்தை சொல்வார். அவ்வளவு இரக்கம் உள்ளவர், அவ்வளவு தூரம் மனிதர்களை மதிக்கக்கூடியவர். ஆண்டவர் இயேசுவை வாழ்வாக்க தன்னிடம் இருக்கிற காசை கூட கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு உன்னதமான சிந்தனை உள்ளவர். நாங்கள் கூட சொல்லுவோம், டேனியல் ரொம்ப அப்படி இருந்துராத, அவ்வளோதான் ரொம்ப கஷ்டம் அப்படின்னு. ஏன்னா எங்கள் அனுபவத்தில் சொல்கிறோம், உதவி செய்கிறோம் நிறைய செஞ்சோம்னால பல மன அழுத்தத்திற்குள் உள்ளாகிருவோம் அப்படின்னு சொல்லி. அப்படிப்பட்ட ஒரு எளிமையான உன்னதமான பிற மனிதர்களுக்கு இரக்கம் காட்டுகிற ஒரு குருவானவரை இந்த திண்டுக்கல் மறை மாவட்டம் பெற்றிருக்கிறது. டேனியல், இந்த குருத்துவ கூட்டத்திற்குள் மகிழ்ச்சியோடு வரவேற்கிறோம். நீ இந்த மறை மாவட்டத்தில் மிகச்சிறப்பாக பணியாற்ற, நீ இந்த மக்களுக்கு ஆண்டவர் இயேசுவுடைய நற்செய்தியை வல்லமையாய் எடுத்து கூற, நீ இந்த மக்களுக்கு ஆண்டவருடைய திருவருட்சாதனங்களை நிறைவேற்றி அருள்வாழ்வில் இந்த மக்களை வழிநடத்த உன்னை அன்போடு அழைக்கின்றோம். நீ தைரியமான ஒரு குருவாக, நீ இந்த மக்களுக்கு இயேசுவை தாங்கி வாழுகிற குருவாக, நீ எடுத்திருக்கிற விருது வாக்கின்படி கிறிஸ்துவோடு சிலுவையில் என்பதை லிட்ரலாக எடுத்துக்கிட்டாலும் சரி, ஆன்மீக அடிப்படையில் எடுத்துக்கொண்டாலும் சரி, குருத்துவம் என்பது பலவித துன்பங்களுக்கு உள்ளாக்கப்பட்டது, பலவித கஷ்டங்களை கொண்டது. சின்ன சாமியார்களாக இருக்கிறப்ப அதெல்லாம் தெரியாது. ஒருவேளை பங்கு தந்தையாக பொறுப்புகளில் வருகிற பொழுது இங்க இருக்கிற 1000 நபர்கள்னா 1000 நபர்களும் நம்மை வேறு வித பார்வையில் பார்ப்பார்கள். என்ன சாப்பிட்றோம், யார்கிட்ட பேசுறோம், எங்க போறோம், அவர் எந்த நேரத்தில் எங்க வர்றாரு, எல்லாவற்றையும் உற்று கவனிப்பார்கள். அத்தனை பேருக்கும் நாம் சாட்சி பகரணும். அல்லது சில நபர்கள் கரடு முரடாக கூட நம்மோடு வந்து பழகுவார்கள். அல்லது சில நபர்கள் நம்மை வீழ்த்துகிற எண்ணத்தோடு கூட வருவார்கள். அதென்ன சாமியார் எப்ப பாரு டூ வீலரில் காரில் நல்லா ஜாலியாக சுற்றிக்கிட்டு இருக்கதா, அவரை எப்பயாவது ஒரு தடவை மாட்டி விடுவோம் அப்படிங்கிற எண்ணத்திலும் நிறைய நபர்கள் உளவாடி கொண்டிருப்பார்கள். அதனாலதான் ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், ஓநாய்களிடையே ஆட்டுக்குட்டிகளைப் போல அனுப்புகிறேன். அடுத்ததாக சொல்லுகிறார், பாம்புகளைப் போல விவேகம் உள்ளவர்களாக, புறாக்களைப் போல கபடற்றவர்களாக நீங்கள் இருங்கள் என்று. எனவே டேனியல், உன்னுடைய குருத்துவ வாழ்வு சிறக்க, இங்க இருக்கிற குருக்களாகிய நாங்கள் மனதார பாராட்டுகின்றோம். இந்த உலகத்தில் நீ சிறந்த குருவாக, ஆண்டவர் இயேசுடைய பணியாளராக நீர் பணியாற்ற எங்களுடைய வாழ்த்துக்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கிக் கொள்கிறோம். இவரை இந்த திண்டுக்கல் மறை மாவட்டத்திற்கு அர்ப்பணித்த இவருடைய பெற்றோர், உடன் பிறந்தவர்கள், உண்மையிலேயே நாம பாராட்ட வேண்டிய முதல் நபர்கள் அவர்கள்தான். இந்த மறை மாவட்டத்தை நம்பி என்னுடைய மகன் இந்த மறை மாவட்டத்தில் சிறந்த குருவாக இருப்பார் என்று அர்ப்பணித்திருக்கிறார்கள். எனவே அவர்களுக்கும் என்னுடைய பாராட்டுக்களை, ஜெபங்களை உரித்தாக்கி கொண்டு அருட்தந்தை டேனியலுக்கும் மற்ற குருக்கள், இன்னும் 2 குருக்கள் வேற மறை மாவட்டத்திலிருந்து அவருடைய நண்பர்கள் வந்திருக்கிறார்கள். அந்த புதிய குருக்களுக்கும் இந்த குருத்துவ வாழ்வு சிறப்பாக அமைய என்னுடைய வாழ்த்துக்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கிக் கொள்கிறேன். ஆமென்.